சூர்யா சேதுபதி அவங்க நடித்த படம் தான் பீனிக்ஸ் வீழான். இவங்க தான் இந்த படத்தோட ஹீரோ. இந்த படம் எப்படி இருக்குது, இன்றைக்கி தான் ரிலீஸ் ஆச்சு. ஸோ இதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்களை சொல்லியிருப்பாங்க. ஸோ இவங்களுக்காக அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ஒன்று விட டீப்பாக சொல்கிறேன். மறக்காமல் வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். விஜய் சேதுபதி அவங்களுடைய மகன் தான் சூர்யா சேதுபதி. இவங்க பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சோ சோஷியல் மீடியாவில் பல பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா வாயில விட்டு மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. சரி, அதனால் பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா இவங்களை விமர்சனம் பண்ணிக்கிட்டு வந்தாங்க. இவங்களுடைய படம் இன்றைக்கி ஜூலை நாலாம் தேதி பார்த்தா ரிலீஸ் ஆயிருக்கு, பீனிக்ஸ் வீழான். இந்த படம் எப்படி இருக்குது, இதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். சூர்யா சேதுபதி பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் அதிகமான வார்த்தைகளை விட்டு பார்த்தீங்கன்னா விமர்சனத்துக்குள்ளானாங்க. அதுக்காக பதில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அப்பாவான விஜய் சேதுபதி அவங்க பார்த்தா என்ன மன்னிச்சிடுங்க, என்னுடைய பையனுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கேட்டிருப்பாங்க. இந்த படத்தோட டேரக்டர் யாருன்னா அனல் அரசு. ஸோ இவங்களோட டேரக்ஷனில் தான் இந்த படம் இந்த படம் பார்த்தா ரெடி ஆகிருக்கு. ஸோ சாம் சி எஸ் இவங்களுடைய மியூசிக் டைரக்ஷனில் தான் இந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. பீனிக்ஸ் இந்த ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா கதாநாயகனா, அதாவது பார்த்தீங்கன்னா ஹீரோவாக என்ட்ரி கொடுத்துருக்காங்க சூர்யா. இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட பற்றி ஒரு சின்ன அப்டேட்டை பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதை பார்க்காதவங்க மறக்காம போய் பார்த்துருவாங்க. இந்த மூவியில் மெயின் கேரக்டரில் யார் யாரெல்லாம் வராங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். வரலட்சுமி, சரத்குமார், ஆர் எஸ் உத்தமன் இவங்க பேர்லாம் பல பேர் பார்த்தீங்கன்னா இதில் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி பல பேர் பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமான ரோல் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இன்றைக்கி மட்டும் மூணு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அது எல்லாத்தையும் நான் உங்களுக்காக சொல்கிறேன். அதெல்லாம் எல்லாத்தையும் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இன்றைக்கி மூணு படம் என்னென்ன படம்டான்னு கேட்டிங்கன்னா சரத்குமார், தேவயானி. ஸோ இவங்களோட இதுல த்ரீ பி ஹெச்கே இந்த ஒரு படம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் என்ன சிவா இவங்களோட டேரக்ஷனில் பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா இவங்களோட ஆக்டிங்கில் பார்த்தீங்கன்னா பறந்து போ இந்த ஒரு படமும் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இன்றைக்கி ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா மூணு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் அவங்க பார்த்தீங்கன்னா சிவா அவங்க பார்த்தா இந்த படம் நல்லா இல்லைன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கூட திட்டலாம், எங்களுடைய அட்ரஸ் தரம், எங்கள் வீட்டாண்ட வந்து கூட திட்டலான்னு பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை பார்த்தா முன் வச்சிருப்பாங்க. அப்படி இந்த படம் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். விஜய் சேதுபதி மாஸ்டர் படத்தில் எந்த அளவில் வில்லத்தனத்தை பண்ணிக்கிட்டு இருந்ததோ அதே மாதிரி தான் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பீனிக்ஸ் இந்த ஒரு படத்தில் சூர்யா சேதுபதி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஹீரோவால் பார்த்தீங்கன்னா நடிப்பை வேறு லெவலில் கொண்டு போயிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இசை வெளியீட்டு விழா நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா ட்ரெய்லரை பற்றி நிறைய பேர் பேசியிருப்பாங்க. ட்ரெய்லரில் பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நடந்தது. ஜெயிலில் இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா காமிச்சிருப்பாங்க. சரி, இந்த படம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க விஜய் சேதுபதி அவங்களுடைய அளவுக்கு சூர்யா சேதுபதி நடிக்க போகிறாங்களா இல்லை அதுக்கும் மேலே நடிப்பாங்களா என்னன்னு மல மக்களுக்கு பல பேருக்கு பார்த்தீங்கன்னா டவுட்டாக இருந்தது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இவங்கள ஒரு குற்றவாளின்னு பார்த்தா சீர்திருத்த பள்ளி, சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் பார்த்தீங்கன்னா சேர்த்துறாங்க. அதுக்கப்புறம் நான் இவங்களை பார்த்தீங்கன்னா கொலை செய்ததாக பல பேர் பார்த்தா திட்டமிட்டு வராங்க. இவங்க ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கேங் இருக்கும். ஸோ அது பார்த்தீங்கன்னா கஞ்சா கொலை, கொள்ளை இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டாக இருந்திருக்காங்க. ஸோ இவங்க மத்தியில் தான் இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரியை கொடுத்துறாங்க. என்ட்ரியை கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க சொல்கிறாங்க, ட்ரெய்லரில் பார்த்தோம் நம்ம எல்லா விஷயமும், சரி, இவங்க பார்த்தீங்கன்னா அந்த கேங்கை இவங்களை கொன்னாங்களா இல்லையா, அப்படி அந்த இடத்த விட்டு இவங்க தப்பிச்சாங்களா இல்லையான்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கதை பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு போய் சும்மா இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவங்களை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ஆரம்பிக்குது.
ஸோ அதுலேருந்து எப்படி தான் தப்பிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா போய்கிட்டே இருக்குது. விஜய் சேதுபதி இவங்களுக்கும் சூர்யா சேதுபதிக்கும் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஒன்றே மேட்சே ஆகலைன்னு பார்த்தா சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வில்லத்தனம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் செட் ஆகுது. ஆனால் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சரியாக ஹீரோ கேரக்டர் பார்த்தீங்கன்னா சரியாக செட் ஆகலைன்னு தான் சொன்னோம். போக போக பழகிடுமா என்னன்னு தெரியல. ஸோ வாய்ஸை கண்டே பிடிக்க முடியலன்னு பார்த்தா சொல்லியிருப்பாங்க.
இந்த
இந்த படத்தில் சூர்யா சேதுபதி பார்த்தீங்கன்னா வேறு லெவல் ஆக்டிங்கை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஃபைட் அந்த ஆக்ஷன் சீன்லாம் பார்த்தா பயங்கரமாக இது விஜய் சேதுபதி அவங்களே பார்த்தீங்கன்னா மிஞ்சிருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எல்லோரும் பேசிக்கிட்டு வராங்க. அதுக்கப்புறம் நான் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சூர்யா சேதுபதி அவங்களுடைய அம்மாவை பார்த்தா தேவதர்ஷினி இவங்க பார்த்தா நடிச்சுக்கிட்டு வந்திருப்பாங்க. ஸோ அவங்களுடைய நடிப்பு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குன்னு பார்த்தா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் சார்பட்டா பரம்பரையில் நடித்த முத்துக்குமரன், ஸோ அவங்களுடைய நடிப்பு பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வேறு லெவல் வெயிட்டை ஏற்றுற மாதிரி பலத்தை கொடுக்குற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இந்த படத்தில் கொடுக்குற பில்டப்பும் இந்த மியூசிக் காட்சிகளும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு வராங்க. சரி, அப்போ படம் எப்படி தாண்டா இருக்குன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குன்னு பார்த்தா நிறைய பேர் சொல்லிக்கிட்டு வராங்க. அப்படியே நெகட்டிவ் கமெண்ட்ஸும் பார்க்கணும்ல. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக கதைகளை விட அதிகமாக பார்த்தீங்கன்னா ஸோ சண்டை காட்சிகள், அதாவது பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் சீன் தான் நிறைய இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வர யங்ஸ்டருக்குலாம் இந்த படம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்ஷன் காட்சிகளை பார்த்தீங்கன்னா உள்ளே வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. கதை ஓட்டுறதுக்கு பல வழி இருந்தும் பார்த்தீங்கன்னா இவங்க வெறும் ஆக்ஷனை வச்சு மட்டும் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நான் இந்த படம் முழுக்க பார்த்தீங்கன்னா என்ன கதைன்னா ஸோ பழி வாங்குற கான்செப்டில் தான் இந்த ஒரு படத்தை பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. ஸோ அதனாலே ஒரு மைனஸாக பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்கப்படுது. ஏன்னா எல்லா படங்களையும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பழி வாங்குற மாதிரி தான் ஆக்ஷன் ஃபிலிம்லாம் காமிச்சிக்கிட்டு வராங்க. அதே மாதிரி தான் இந்த படமும் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. ஸோ இது பார்த்தா நெகட்டிவாகவே பார்க்குறாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ வசூலை வச்சு தான் இந்த படம் ஹிட்டா இல்லை எப்படின்னு பார்த்தீங்கன்னா கணிக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லிக்கிட்டு வராங்க. இன்றைக்கி ரிலீஸ் ஆன மூன்று படத்தில் எந்த படம் வெற்றி பெறத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லிட்டு, நீங்கள் எந்த படத்துக்கு போயிருக்கீங்கன்னு மறக்காமல் அதையும் கமெண்ட் சொல்லிட்டு, வீடியோ பிடிச்சா லைக்கே கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணிட்டு சந்திர டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.